பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் இதை எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் போய் ரீச் பண்ணி இன்னும் எங்களுக்கு நிறைய ஆடியன்ஸை கொண்டு வரணும். Thank you.
இந்த ஃபேமிலி ஓரியன்டாக
இன்னும் எங்கள் ப்ரொடியூசர் அடுத்து இந்த படத்துக்கு முக்கிய காரணமே அவர் தான். அவர் இல்லாட்டினா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இல்லை, இது கிடையாது, அபிஷன் இல்லை, யாரும் இல்லை. ஸோ அந்த ஏன்னா 3 படம் அவங்க பண்ணியிருக்காங்க. 2 படமே வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அந்த 2 படமும் குட் நைட்டு, லவ்வரு, அதுக்கப்புறம் இது 3வது படம் tourist family. ஸோ அவர் இப்போ பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். tourist family படம் வந்து இப்போ மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. நாங்கள் ஒரு ஒரு படம் பண்ணி முடிக்கும் போதும் அந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் பார்க்குறதுக்காக தான் அவ்வளோ உழைச்சிருக்கோம். ஸோ மக்கள்கிட்ட இந்த வரவேற்பு பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை மக்கள் கூடயும் பகிர்ந்துக்கணுன்றதுக்காக இப்போ Salem டிஎன்சி தேட்டருக்கு, ராக்ஸ் தேட்டருக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் நன்றி.
இந்த டைட்டில் எப்படி செலக்ட் ஆச்சு? எல்லாம் இந்த ஆக்ஷன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஃபிலிம்ஸ் தான் இருக்குது சார். படம் எப்படி உங்களுக்கு சக்ஸஸ் எப்படி எதிர்பார்த்தீங்க? டைட்டிலு
டைட்டில் அவங்க சொல்லும் போதே வச்சாங்க, எப்படி அதை வச்சு
tourist family title வந்து உங்களுக்கு படத்துக்குள்ளேயே இருக்கும். ஏன்னா என்னதான் சோகம் இருந்தாலும் அந்த சோகத்தை வெளியே காட்டாமல் சந்தோஷமாக வாழ்கிற ஒரு குடும்பம் தான் இந்த குடும்பம். அந்த குடும்பத்துக்கு தலைப்பு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக ஒன்று பண்ணணும்னு நினச்சோம். அது படத்துக்குள்ளேயே அதுக்கான காரணமும் இருக்குது.
சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு?
சார் வருவாங்கன்னு நம்பிக்கை தான் சார். இவர் மேலே வச்ச நம்பிக்கை, இவங்க மேலே வச்ச நான் நம்பிக்கை, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஆடியன்ஸ் மேலே வச்ச நம்பிக்கை. என்னென்னா ரொம்ப நாள் ஆச்சு இப்படி ஒரு ஃபேமிலி. நீங்களே அதானே சொல்ல, ரொம்ப நாள் ஆச்சுன்றீங்களா? அந்த ரொம்ப நாள் ஆச்சுக்கு தான் கொடுக்கணும், யார் கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ ரொம்ப நாள் ஆச்சு இவங்களும் சொல்லும்போது ரொம்ப வருஷமாச்சு ஒரு குடும்ப ஃபேமிலியோட ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்து இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இவ்வளோ பேர் இப்போ எல்லாமே ஃபேமிலியாக தான் வர்றாங்க. நம்மளாம் என்ன நினச்சோம், அவங்க ஓடிடியில் இருக்காங்க, அவங்க ஓடிடி அதுக்குள்ளே பார்த்துட்டு டிவியில் இருக்காங்க, தேட்டருக்கு வர மாட்டாங்க அப்படின்லாம் நம்ம யூகிச்சதான், நாங்கள் யூகிச்சதான் இப்படி தான் இருப்பாங்கன்னு. இல்லை வருவோம், இந்த மாதிரி படங்கள் கொடுத்தா நாங்கள் பார்க்க வருவோம் அப்படின்றத இப்போ நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கை தான், நம்ம இந்த மாதிரி கொடுப்போம் இனி வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் அதை நாங்கள் பண்ணது.
நீங்கள் நடித்த எல்லா படமும் இந்த ஃபேமிலி ஓரியன்டாக தான் இருக்கும். இந்த படத்தில் நடித்த அனுபவங்கள் எப்படி சார்?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதோட கதை நீங்கள் பார்க்கும்போது இதோட கதை, அந்த கிளைமேக்ஸு ஒரு அன்பை சொல்கிற ஒரு படமாக இருந்தது, ஒரு அன்பை போதிக்கிற ஒரு படமாக இருந்தது. என்டர்டெயின்மெண்ட் இருந்தது. அந்த சின்ன பையன்லேருந்து எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருந்த யோகி பாபு, நிறைய ஆர்டிஸ்ட் இதில் இருந்தாங்க, எம்எஸ் பாஸ்கர் சார், இதெல்லாம் ஒரு கலவையாக இருக்கும்போது இதுக்கு போய் ரீச் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்தது.
இந்த கேரக்டர் நீங்கள் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சா சார்? சார் சொல்லும் போது இல்லை, நீங்கள் அந்த உடனே
சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் எப்படி நடிப்பேன் சொல்லும் போதே எனக்கு பிடிச்சிருந்தது, இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அது இப்போ பார்க்கும்போது இன்னும் நமக்கான கதையாக அது இருக்குது அப்படின்னும் போது அவங்க சொல்லும்போதே சொன்னேன், இந்த கதையில் வேறு யாரும் நடிக்க மாட்டாங்க, நான் தான் நடிப்பேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஸோ அப்போ அது வந்து படத்தில் பார்க்கும்போது எல்லாம் வந்து சொல்லும் போதும் மக்கள் பார்த்துட்டு சொல்லும்போது கரெக்டான கேஸ்டிங்காக அமைஞ்சதுன்றது அது இவங்க தான். இவங்க எல்லாம், நான் மட்டும் இல்லை, மித்த எல்லாருமே நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் எல்லாமே கரெக்டாக அந்த கேஸ்டிங் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ அது அவங்களுடைய இது.
வாரணம் ஆயிரத்துக்கு அப்புறம் உங்க கூட சிம்ரன் நம்ம இணைஞ்சு இந்த படத்துல உங்களுடைய அனுபவம் இல்ல, அவங்க நடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அந்த படத்துல அவங்க உங்க கூட நடிச்ச அந்த அனுபவங்கள் அவங்க எப்படி?
வாரணம் என் கூட நடிக்கல. ஆ ஓகே, சந்தோஷம்தான். மொதல் கதை சொல்லும்போது அவங்க இல்லை, வெறும் அந்த கேரக்டராக தான் சொல்லிட்டு போனாங்க என்கிட்ட கதை சொல்லும்போது. அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன்லேயும் அவங்களையும் பிளான் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, சிம்ரன் மேடம் இருந்தால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அவங்க இதுக்குள்ளே வந்த பிறகு அழகாக அமைஞ்சிருச்சு அது.
சார், இப்போ படத்தலைப்புகள் எல்லாமே ஆங்கில பெயர் கொண்டு தான் இருக்கு. ஆனால் படம் எல்லாமே தமிழ் படமாக இருக்கும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து தமிழ் தலைப்பு வைக்க அவங்களுக்கு வந்து வரி விலக்கு சலுகைலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஏன் அதை வந்து தமிழ் திரைப்படத்தை வந்து தவிர்க்கணும்?
ஆனால் நம்ம தவிர்க்கலண்ணே. இப்போ பேன் இண்டியான்னு ஒன்று வருது, ஓடிடின்னு ஒன்று இருக்குது. அப்போ 3 லாங்குவேஜ் ஓடிடிக்கு நம்ம விற்கும்போது, நம்ம வந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே அதை வைக்கும்போது ஆங்கில தலைப்பும் சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஸோ முன்னே அப்போ வச்சுருந்தாங்க அந்த தமிழில் தான் பேர் வைக்கணும் அப்படின்றது. இப்போ அந்த இது இல்லை. முன்னே வந்து கவர்மெண்ட் சொல்கிறது தமிழ் தான். இப்போ என்னென்னா ஓடிடி இருக்குது. படத்தை வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக கொண்டு போக வேண்டிய ஒரு தமிழ் மட்டும் இல்லை. ஸோ அப்போ ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச எல்லா லாங்குவேஜ்லையும் தெரிஞ்ச ஒரு டைட்டிலாக இருக்கணுன்றனால தான் எல்லாமே ஆங்கிலத்தில் தலைப்பாக வருது.
யாருமே வரிச்சலுகையை எதிர்பார்க்கல.
இல்லை, இப்போ வரி சலுகை அது அப்போயே கேன்சல் பண்ணுச்சு. இப்போ அது கிடையாது, வரி சலுகை கிடையாது. மொதல் இருந்தது, அப்புறம் அதை இல்லை கிடையாது, இங்கிலீஷில் டைட்டில் வைக்கலாம்ன்றது வந்துருச்சு. அது மொதல் இருந்தது, தமிழில் வச்சாதான் வரி சலுகை அப்படின்ற ஒன்று இருந்தது. இப்போ அதை அப்போயே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு தான் நம்ம இது இருந்தது.
சார், மக்களோட இணைந்து வர படங்கள் வந்து குறைவாக இருக்குது. அதாவது வாழ்வியலோட இணைக்கிற படங்கள் வந்து குறைவாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி படங்களை வந்து தேர்ந்தெடுத்து நடிக்கிறீங்க, அதுவும் புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது. இதுமேட்டு வர டைரக்டர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த கனெக்ட் கொடுக்குற மக்களுக்கு
இல்லை, இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடையும் போது இன்னும் இது மாதிரி நிறைய படங்கள் வரும்ல. நீங்கள் சொல்கிறீங்க மக்களோட கனெக்ட் பண்ணுற படங்கள் வரணும் அப்படின்னா இது மாதிரி இந்த படங்கள் வெற்றி அடையும் போது தான் இது நல்ல கலெக்ஷன் வரும்போது இன்னும் நல்லா போகும்போது இந்த மாதிரி படங்கள் நிறையா வரும். அப்படி தான் பண்ண முடியும். அது உங்கள் கையில் தான் இருக்குது, அவங்க கையில் தான் இருக்குது.
டைரக்டர் சார், ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கீங்க, செகண்ட் படம் யார் கூட பண்ணணும்னு ஆசை? கதை ரெடி பண்ணிட்டீங்களா? ஏதாவது சொல்லியிருக்கீங்க?
இல்லை சார், கதை இன்னும் ரெடி பண்ணல, இனிமேல் தான் இது பண்ணணும். அது தெரியல சார், கதை எப்படி எழுதுகிறோமோ அதுக்கு யாருக்கு செட் ஆவாங்களோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
இல்லை, உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
எனக்கு எல்லாரும் வச்சும் படம் பண்ணணும்னு ஆசை தான் சார். எனக்கு பர்டிகுலராக அப்படின்ற மாதிரி இல்லை, பட் எனக்கு பண்ணணும், ஒரு பெரிய படம் ஒன்று பண்ணணும்னு ஆசை.
மீண்டும் இயக்குனர் சசிகுமாரை எதிர்பார்க்கலாம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம் சார். இந்த வருஷம் எண்டில் பார்க்கலாம் சார். நான் ஒரு பீரியட் சப்ஜெக்ட் பண்ண போகிறேன். அதுக்கான வேலைகள் ஜாஸ்தியாகிட்டுருக்கு. அதெல்லாம் ஃபைனல் ஒர்க் ஆனோடனே அது பண்ணுறேன்.
ஏன் சுப்பிரமணியபுரம் அந்த மாதிரி இல்லை, வேற?
இல்லை, வேறு வேறு தான் சார். Okay, thank you. எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இதை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.